For this ஃபிலிம்னு சொல்லலாம். ஸோ that much அந்த அளவுக்கு அவர் வந்து இந்த படத்தில் அவர் இன்புட் கொடுத்துருக்காரு. Thank you sir, thank you so much. And Prasanna, I think is not here, no? இருக்காரா? <laughs> ஸோ I think அவரோட கட்ஸுமே வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா இந்த மாதிரி படங்கள் வந்து ரொம்ப நேரம் நம்ம வந்து காட்ட முடியாது, ஒரு 3 ஹவர்ஸ் எல்லாம் எடுக்க முடியாது. ஸோ ஏன்னா it's lot of content orient film also. சும்மா ஒரு சின்ன ஒரு சீக்வன்ஸ் இல்லாமல் பிளாட், சப் பிளாட், நிறைய கேரக்டர்ஸ் படத்தில் அவங்க எல்லா கேரக்டர்ஸ் வந்து ஜஸ்டிஃபை பண்ணணும். அதுக்கெல்லாம் வந்து ஒரு கரெக்டான ஒரு டைம் தேவைப்படுது. But it cannot be too long. So everything was done fantastic, Prasanna, thank. And master Silva master, அவர் எனக்கு தெரிஞ்ச படத்தில் ஒரு 80 டேஸ் ஒர்க் பண்ணாருன்னு நினைக்கிறேங்க. அவர் எல்லா ஃபைட்டுமே வந்து ஒரு படத்துல எப்பவுமே ஃபுல்லா ஒரு ஆக்ஷன் மூட் இருக்கும். அண்ட் நிறைய ஆக்ஷன் சீக்வன்சஸே இருக்கு படத்துல. ஸோ மாஸ்டர் வந்து அவரோட ஆஸ் எ ஃபிலிம் அவர் ஒரு கோ டைரக்டர் மாதிரி தான் அவர் ஒர்க் பண்ணார்.
இப்போ நம்ம என்டர்டெயின்மெண்ட் ஆக போகுது பிளஸ். என்னது 5+ OTTs, 800+ blockbuster movies, அதுவும் 1+, 2+, 3+ multi plus லாங்குவேஜஸ்லயா? Exclusive movies, brand new web series, இன்ட்ரெஸ்டிங்கான ஷார்ட் மூவிஸ். வாவ், இதுல இவ்ளோ பிளஸ் இருக்கா? இதுல இருக்கிற ஒரே ஒரு மைனஸ், அதுவும் நமக்கு பிளஸ் தான். மத்த எல்லா ஓடிடியை விட மைனஸ் பிரைஸ்ல, அதுவும் ஒரு நாளுக்கு ₹1 தான். ஓடிடி பிளஸ் டவுன்லோட் பண்ணி நான் என் சந்தோஷத்தை பிளஸ் ஆக்கிட்டேன். அப்ப நீங்க
OTT plus, இது ஆல் இன் ஒன் ஆப். உடனே டவுன்லோட் பண்ணுங்க.
ஓடிடி பிளஸ், இதுல எல்லாமே பிளஸ்.
இருக்கும் தொலைக்காட்சி நண்பருக்கும் இங்கே வீட்டிற்கும் காஸ்ட் குரூ அனைவருக்கும் நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள். ஏன் வந்து கடைசியாக பேச சொன்னார் மனு, எனக்கு புரிஞ்சுக்கிட்டேன். எல்லாரும் பேசுறதை வந்து ஆமோதித்து I associate with all of you and everything what all is said is true and nothing but truth அப்படின்னு சொல்லிருங்க அப்படின்னு சொன்னார். மனு தான் சொன்னார், ஜாஸ்தி பேசாதீங்க, கதையை பற்றி பேசாதீங்க, எனக்கு கதையை பற்றி ப்ரொடியூசர் மட்டும் தான் பேசுவார்னு சொல்லி அவர் வந்து புளூட்டோனியம் அப்புறம் எல்லாம் சொல்லி யுரேனியம் புளூட்டோனியம் எங்கே இருக்குது, 1965லேருந்து கதையை ஆரம்பித்து 70ல் வந்து ஒழிச்சு வச்சிருக்காங்க. பப்ளிஷ் பண்ணி அமெரிக்காவில் வந்து பப்ளிஷ் பண்ண அந்த பேப்பரை மனு பார்த்தாரு, அது உண்மை. CIA India இன்டெலிஜென்ஸ்னு சொல்லி நாளை பத்திரிகையாளர்கள் இப்படி ஒன்று இருக்கா, அப்போ இந்தியாவும் அமெரிக்காவும் சரி பண்ணிட்டாங்களான்னு கேட்குற அளவுக்கு ஒரு பிரமாதமான நியூஸை கொடுத்த உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். எங்களுக்கே தெரியாம இந்த மாதிரி விஷயம் நடந்திருக்கு. ஏன்னா we are also involved part of the crime மாதிரி ஆயிடக்கூடாது நாளைக்கு. எனக்கு தெரிஞ்சுதான் நடிச்சீங்களா தெரியாம தான் நடிச்சீங்களா, இந்த மாதிரி ஒன்று நடந்திருக்கு, நியூக்ளியர் டிவைஸ் பண்றதுக்கான புளூட்டோனியமே காணாம போயிருக்குன்றாங்க, இவ்வளவு வருஷமா காணாம போனா எங்க போச்சு அப்படின்னு வந்து உங்களுக்கு குரல் கொடுக்கும் அளவிற்கு நீங்க எல்லாம் பிரமாதமா சொல்லிட்டீங்க. இருந்தாலும் இதுல ஒரு very big experience and jokes aside and ரொம்ப ரொம்ப சந்தோஷம். Manu and team, entire team, it's hard work மனுன்னு சொல்லணும். அதுக்கு வந்து ably supported by Prince producer ரெண்டு பேரும்.
வெங்கடேஷ் சாரும் சரி, லக்ஷ்மணும் சரி, அவங்க வந்து போட்டி போட்டு அடுத்த படத்தில் வந்து ஹீரோலாம் தேட. ஏன்னா இப்போ அட்வர்டைஸ்மெண்ட்லாம் பார்த்தீங்கன்னா ஆர்டிஸ்ட்லாம் நடிக்கிறது இல்லை, அதான் அந்த ஓனர்ஸே நடிக்கிறாங்க. அந்த மாதிரி இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா தயாரிப்பாளர்லாம் நடிக்கிறதுக்கு ரெடி ஆகிட்டாங்க. ஸோ அவரை பார்த்தாலே கொஞ்சம் பொறாமையாக இருக்குது. ஏன்னா அவரும் பாடியெல்லாம் பில்ட் பண்ணிக்கிட்டு ட்ரிம் ஆகிட்டார். கௌதம், ஆர்யா கொஞ்சம் வாட்ச் பண்ணுங்க அவரை. அடுத்த படத்தை கமிட் பண்ணி வச்சுக்கிட்டு அப்புறம் நீங்கள் படிங்க சார்னு சொல்லிடலாம். இது ஒரு பெரிய எஃபர்ட். மிஸ்டர் எக்ஸை பொறுத்த வரைக்கும் very big effort and thank you Manu for giving me the opportunity. ஏன்னா மனு வந்து அந்த கதையை சொல்லும் போது இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. இது ஒரு பெரிய ஸ்கேலான படம் தான் உண்மையிலே, லார்ஜ் ஸ்கேல் மூவி. அது வந்து ப்ரொடியூசர்ஸ்லாம் வந்து கதையை கேட்டு இதை ஒத்துக்கிட்டேன்னு சொன்னாங்கன்னா, அவர் சொன்ன மாதிரி there is something in the sacrifices of உளவுத்துறை பற்றி, the intelligence people, the how they work hard. ஏன்னா அவங்க வந்து வெளியே தெரியாத கதாநாயகர்கள். அந்த வெளியே தெரியாத கதாநாயகர்கள் இந்த படத்து மூலம் எப்படி அவங்க வந்து மெனக்கடுறாங்க என்பதை சுட்டி காட்டுகிற ஒரு படம். நிச்சயமாக எல்லாருமே இங்கே ஆக்ஷன் ஹீரோஸ் தான் அந்த ஸ்டேஜில். சில்வா மாஸ்டர் சொல்லவே வேண்டாம், எல்லாரையும் ஹார்ட் ஒர்க் பண்ண வச்சிருக்காரு. அது வந்து என்ன ஒரு சிங்கிள் ஷாட்டை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க, அது எப்படி வெட்டி வச்சிருக்காருன்னு தெரியாது. பிரசன்னா சார் தனியாக கேட்டுறேன் நான். ஏன்னா சிங்கிள் ஷாட் நல்லா பிரமாதமாக இருந்தது, ஆனால் படத்துக்கு வந்து லென்த்து கொஞ்சம் அதிகமாக இருக்குன்னு கட் பண்ணிடுவாங்கன்னு நினைக்கிறேன். அதெல்லாம் நடக்கும், அது வந்து சந்தோஷம் தான். Whatever happens happens the good. இந்த படத்தை வந்து நிச்சயமாக ஒரு ஆக்ஷன் ஃபிலிம் மட்டும் இல்லை, எல்லாரும் ஆக்ஷன் ஃபிலிம் அப்படின்னு சண்டை படத்தை எடுத்து விட்டாருன்னு சொல்லிடாதீங்க. There is a lot of emotion in the entire film which cannot be said now, it will be a spoiler. அந்த இமோஷன் வந்து என்னன்றது படத்தை பார்க்கும்போது the deep relationship, emotions இதெல்லாம் இன்வால்வ் இந்த படத்தில். அந்த இமோஷன் எப்படி இருக்கு, who is fighting whom. ஆனால் இங்கே சொல்லும்போது கௌதம் கார்த்திக் வில்லன்னு சொல்லிட்டாங்க, அவர் ஹீரோ இல்லை. நம்ம வேண்டாம், கதை சொல்ல வேண்டாம். இதை நான் யூஎஸ்பியே வச்சுட்டு எந்த மீட்டிங் போனாலும் இப்படி சொல்லிடுறது அது. So very charming person Karthik, Arya, everybody is charming over here. And Arya வந்து எல்லாருக்கும் சாப்பாடுலாம் கொடுத்துருக்காரு, எனக்கு அப்படிலாம் கொடுக்கல. ஸ்வீட் போக முடியுறாங்க, எப்படி ஸ்வீட்டாக இருக்கான்னு தெரியாது எனக்கு. ஏன்னா ஸ்வீட் பாயாக இருக்கலாம், எனக்கு தெரியல. But is working out really hard. Karthik Gautham கூட ஒர்க் பண்ணும்போது அவங்க அப்பா கூட ஒர்க் பண்ண மாதிரி எனக்கு ஒரு feeling. Because some of the reaction that Gautham gives, I really think of Karthik. ஏன்னா அவங்க அப்பாவோட ஞாபகம் எனக்கு உடனே வந்து, because is such a close buddy of mine. So இந்த படம் வெற்றி பெறுவதற்கு உங்களுடைய சப்போர்ட் தேவை. அண்ட் பிரகாஷ் வந்து நீங்கள் தூங்காமல் பார்த்தது இந்த படத்தோட வெற்றி எனக்கு. கவிதாலாம் அங்கே உட்காந்துருக்கீங்க, எதுக்குன்னு தெரில. என்னோட சகோதர சகோதரிகள் எங்கெங்கேயோ உட்காந்துருக்காங்க. ஸோ எல்லாரும் வந்து இந்த படத்தை வந்து சிறப்பாக திரைப்படத்தை வந்து தியேட்டரில் போய் பார்க்கின்ற ஒரு அனுபவத்தை நீங்கள் பெறுவீர்கள் உண்மை. இதில் வந்து ஆக்ஷன் மட்டும் இல்லை, emotion is there and production value. And Manu dedicated person. Manu வந்து ரொம்ப சாஃப்டாக தெரிவார், அப்படி தான் தெரிவார். அவர் சாஃப்ட் இல்லை.
அவர் சத்தம் போட்டுலாம் பார்த்தீங்கன்னா இந்த தியேட்டரே தாங்காது. அதெல்லாம் பார்த்துட்டேன் நான். ஏன்னா சீன் மனு டென்ஸ் பர்சன், அதாவது ஒர்க்கில் அந்த மாதிரி பண்ணி எல்லாரையும் மெனக்கெட வச்சு எல்லாரையும் ஒர்க் பண்ண வச்சு everything every nuance இந்த ஃபிலிம் இது வெரி கிளியர்லி சிசில்டு பை ஹிம்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு எல்லாருமே வந்து சிறப்பாக. அது மட்டும் இல்லை, இங்கே எல்லாரும் பேரையும் சொல்லணும். அருள், ராஜீவன், பிரசன்னா எல்லாருமே. அருள் வந்து தலையை பிச்சுக்கிட்டாருனாங்க. தலையில் எது இருந்தால் பிச்சுக்கலாம், ஒன்றும் இல்லாத ஏற்கனவே பிச்சுட்டிங்களான்னு தெரில எனக்கு. என்ன அருள், எல்லாம் தலையை பிச்சுக்கிட்டாருன்னு தலையை பார்த்தேன் நான். அதனால் அருள் is great cameraman. அவர் ராஜீவன் சொல்லவே வேண்டாம், one of the extraordinary art directors our country has got. And கதாநாயகன் தீபு, ரியலி லவ்லி சாங். இதை பார்க்கும்போது நான் வந்து ஒரு காதல் காட்சி எனக்கு கொடுக்குறேன்னு வருத்தம் இருக்குது எனக்கு. சரி, பார்ட் 2 எடுக்கும்போது பண்ணிடுங்க அதை மனம் ப்ளீஸ், அது கொஞ்சம் பார்த்துங்க, சாட்டிஸ்ஃபை பண்ணுங்க. எல்லாருக்கும் நன்றி. பத்திரிகை சகோதரர்கள் ஆர்வமாக அவர் கிட்டத்தட்ட 2 மணி நேரம் அமர்ந்திருக்கீங்கன்னு சொன்னாலே you find something interesting இந்த ஃபிலிம். அண்ட் டெஃபினெட்லி இந்த படம் வந்து ஒரு நல்ல படமாக அனைவரும் பாராட்டுகின்ற படமாக அமையும் என்ற நம்பிக்கை இருக்கிறது. நன்றி, வணக்கம்.
ஸோ அதனால தான் நான் வந்து ஃபஸ்ட்டே நான் வந்து பேசிக்கிறேன் அப்படின்னு சொன்னேன். இந்த படத்தை பற்றி ஆக்சுவலாக நிறைய பேசணும். ஃபஸ்ட்டு வந்து இந்த படத்தை வந்து எனக்கு ரெஃபர் பண்ணதே வந்து லக்ஷ்மண் சார் தான். அவர் தான் வந்து மனு ஆனந்தை வந்து அனுப்பிச்சு வச்சார் இந்த ஸ்கிரிப்டோட. அவருக்கு ஒரு மிகப்பெரிய thanks சொல்லணும். ஏன்னா ஸ்கிரிப்ட் கேட்ட உடனே ஒரு ஃபஸ்ட் டிஸ்கஷன் நானும் சாரும் வெங்கடேஷ் சார்லாம் உட்காந்தோம். அவர்கிட்ட கேட்டது ஃபஸ்ட்டு ஒரு விஷயந்தான், சார் இந்த மாதிரி ஸ்கிரிப்ட் ரொம்ப பெருசாக இருக்குது சார், ஸ்கேலாக பெருசாக இருக்குது. அவர் சொல்கிற ஆர்டிஸ்ட்லாம் வந்து எல்லாருமே வந்து ஒரு பெரிய ஒரு பட்ஜெட் ஆகும், பெரிய ஒரு ஸ்டார் காஸ்ட்டாக இருக்குது சார், எப்படி சார் தாங்க முடியுமா அப்படின்னு நான் கேட்டேன். அப்போ அவர் வந்து ஒரே வார்த்தை தான் சொன்னார், நம்ம வந்து தியேட்ரிக்கலாக ஒரு படம் எடுக்கணும், அது கண்டிப்பாக நம்ம செலவு பண்ணி தான் ஆகணும். I'm very confident on Manu and இந்த படம் கண்டிப்பாக ஜெயிக்குன்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. So will spend on the film வந்து ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக சொன்னார். எங்கேயுமே வந்து நம்ம காம்ப்ரமைஸ் பண்ணி எடுத்தால் இது வேலைக்கு ஆகாது, சுருக்கி எடுத்தால் வேலைக்கு ஆகாதுன்னு ஒரு டே ஒன்ல வந்து ரொம்ப தெளிவாக இருந்தார். That's hats off to you sir. Sir இங்கே. ஸோ it's not easy. ஏன்னா இந்த அதுவும் இப்போ இருக்கிற காலகட்டத்தில் வந்து ஓடிடியாக இருக்கட்டும், மற்ற பிஸ்னஸ் எல்லாம் டவுன் பண்ணும்போது தியேட்டர்ஸ் நம்பி மட்டுமே நம்ம படம் எடுக்க வேண்டிய ஒரு கட்டாயமான ஒரு நிலைமையில இருக்கும். So it was very confident. So அதோட பெரிய எக்ஸாம்பிள் தான் லப்பர் பந்து. So I was very happy the confidence he had in the script. And thank you sir, thank you Venkatesh sir, ரொம்ப ரொம்ப நன்றி. அண்ட் மனு ஆனந்த், அவர் எல்லாத்துலேயுமே ஒரு பயங்கர ப்ராப்பராக இருப்பார். அந்த ஷூட்டிங்காக இருக்கிறது பண்ணி ட்ரெஸ் பண்ணி வந்தது கூட பயங்கர கல்யாணத்துக்கு போகிற மாதிரி வந்திருக்காரு, பக்கா புது ஃபார்மல் ஷூஸ்லாம் போட்டு.
That's a way his lifestyle வந்து அப்படிதான். ப்ளஸ் அது வந்து அவரோட ஒர்க்லேயும் ரொம்ப ரிஃப்ளெக்ட் ஆகும். ஒவ்வொரு சீனாக இருக்கட்டும், ஒவ்வொரு ஆக்ஷன் சீக்வன்ஸாக இருக்கட்டும், எல்லாமே வந்து ரொம்ப ப்ரீ பிளான்டாக, ரொம்ப ஆர்கனைஸ்டாக, ரொம்ப கிளாரிட்டியோட ஷூட் பண்ணார். ஸோ ஆக்சுவலாக இந்த படம் ஆக்சுவலாக ரொம்ப நாள் ஷூட் பண்ணியிருக்கணும். But because of his clarity and execution, we finished in less number of days what it would have actually taken. So அதில் வந்து it's phenomenal. It was a pleasure working with him. எல்லா ஆர்டிஸ்டும் அதுதான் சொல்லுவாங்க, but it was truly special, brother. Thank you for making it memorable. அப்புறம் எங்களை கேமராமேன் my Lord, எங்கே இருக்கிறீங்க? அவர்கிட்ட நிறைய ப்ளஸ் பாயிண்ட்ஸ் எல்லாம் இருக்கு, அதெல்லாம் இங்கே சொல்ல முடியாது. பட் ரொம்ப கூலான ஒரு பர்சன் அவர். வந்து மனு ஏதாவது ஷார்ட் ஏதாவது காம்ப்ளிகேட்டாக சொன்னால் அப்படியே முடி இருக்கிற மாதிரியே முடி தலை சொறி, ஆனால் ஒன்றுமே இருக்காது மண்டையில். But very very sweet person, very very talented. அவர் போகிற மனு போகிற ஸ்பீடுக்கு அவ்வளோ அவர் வந்து ரொம்ப ரொம்ப ஃபாஸ்ட்டாகவும் சரி, குவாலிட்டியாகவும் வந்து எடுத்தார். ப்ளஸ் இந்த படத்தில் அண்டர் வாட்டர் சீக்வன்ஸ் ஒரு இன்ட்ரடக்ஷன் ஷார்ட்ஸ் இருக்குது. அது பாம்பேல எடுக்கும்போது அவரும் என் கூட டைவ் பண்ணி, அவரும் கேமரா, அந்த அண்டர் வாட்டர் கேமராமேன் கூட அவரே டைவ் பண்ணி வந்துட்டு அவர் பயங்கரமாக வித்தையெல்லாம் காட்டிட்டு இருந்தார். So it's very rare that இந்த மாதிரி ஒரு குவாலிட்டி இருக்கிற ஒரு கேமராமேன் ரொம்ப டேரிங்காக, ரொம்ப ஒரு ஹேண்டில்டாகவே நிறைய விஷயங்கள் பண்ணுவார். So I think for this film he's done a fantastic job. So that was very sweet of. Thank you sir, thank you so much. அப்புறம் நம்ம music director Dhibu sir. I think இந்த படம் பார்த்தோன்னா எல்லாருமே வந்து சொன்னது தான், மீதி எல்லாம் நம்ம கடவுள் திபு சார்ட்ட தான் இருக்கு அப்படின்னு. ஏன்னா it's a very sleek ஒரு ஆக்ஷன் ஒரு film. Lot of things depends on the music. அந்த ஒரு எலிவேஷன் இந்த படத்துக்கு கண்டிப்பாக தேவைப்படுது. இப்போ நீங்கள் பார்த்த பாட்டு கூட it's lovely song, my favourite song. So ரொம்ப ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு மெலடியாக இருக்கட்டும், மீதி இருக்கிற சாங்ஸாக இருக்கும் படத்தில், I think it's done fantastic job. அது இல்லாமல் இப்போ வந்து டீசரில் இருக்கிற ஆர்ஆராக இருக்கட்டும், படத்தில் வர ஆர்ஆராக இருக்கட்டும், I think is phenomenal. So we needed him for this ஃபில்ம்னு சொல்லலாம். ஸோ that much அந்த அளவுக்கு அவர் வந்து இந்த படத்தில் அவர் இன்புட் கொடுத்துருக்காரு. Thank you sir, thank you so much. And Prasanna, I think is not here, no? இருக்காரா? <laughs> ஸோ I think அவரோட கட்ஸுமே வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா இந்த மாதிரி படங்கள் வந்து ரொம்ப நேரம் நம்ம வந்து காட்ட முடியாது, ஒரு 3 ஹவர்ஸ் எல்லாம் எடுக்க முடியாது. ஸோ ஏன்னா it's lot of content orient film also. சும்மா ஒரு சின்ன ஒரு சீக்வன்ஸ் இல்லாமல் பிளாட், சப் பிளாட், நிறைய கேரக்டர்ஸ் படத்தில் அவங்க எல்லா கேரக்டர்ஸ் வந்து ஜஸ்டிஃபை பண்ணணும். அதுக்கெல்லாம் வந்து ஒரு கரெக்டான ஒரு டைம் தேவைப்படுது. But it cannot be too long. So everything was done fantastic, Prasanna, thank. And master Silva master, அவர் எனக்கு தெரிஞ்ச படத்தில் ஒரு 80 டேஸ் ஒர்க் பண்ணாருன்னு நினைக்கிறேங்க. அவர் எல்லா ஃபைட்டுமே வந்து ஒரு படத்துல எப்பவுமே ஃபுல்லா ஒரு ஆக்ஷன் மூட் இருக்கும். அண்ட் நிறைய ஆக்ஷன் சீக்வன்சஸே இருக்கு படத்துல. ஸோ மாஸ்டர் வந்து அவரோட ஆஸ் எ ஃபில்ம் ஒரு கோ டைரக்டர் மாதிரி தான் அவர் ஒர்க் பண்ணார். So thank you master, thank you so much. ஏன்னா படத்தில் நீங்கள் பார்க்கும்போது அந்த ஆக்ஷன் சீக்வன்சஸ் எல்லாம் ரொம்ப ஸ்லீக்காக இருக்கும். ஸோ டெஃபினெட்லி நீங்கள் பார்த்து நீங்கள் என்ஜாய் பண்ணுவேன்னு நம்புகிறேன். Coming to my co actors, Gautham brother, அவரோட பர்ஃபார்மன்ஸ் வந்து I really love his performance in this film. அவர் ரொம்ப கூலாக, ரொம்ப செக்ஸியாக, ரொம்ப எஃபர்ட்லெஸ்ஸாக, ஒரு செம்ம ஆட்டிடியூடோட அவர் கேரக்டர் பண்ணியிருக்காரு. ஸோ ஈச் டைம் ஒவ்வொரு சீன் பார்க்கும்போது நான் கால் பண்ணி சொன்னேன், பிரதர் செம்மையாக கலக்கிட்டீங்க இந்த சீனில். So with it need that's ஒரு அந்த ஒரு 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 ஸ்டைலிஷ் ஒரு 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 எஃபர்ட்லெஸ்ஸாக ஒரு பண்ணுற விஷயம் அந்த கேரக்டருக்கு தேவைப்பட்டது. So I think he just pull it out with so much ease. அதான் நானும் மனு எப்பவுமே சொல்லிடுவேன், கலக்கிட்டான் பிரதர், வந்து பின்னி எடுத்திருக்கிறான்னு. So thank you brother, thank you for doing this film actually. So I think Gautham, நீங்கள் படம் பார்க்கும்போது you will definitely see his work and you will say the same thing. And Sarathkumar sir, அவருக்கு வந்து இது டெய்லர் மேட் ரோல். டீசரில் நடந்து வரும்போதே பார்த்துக்கலாம். அந்த அளவுக்கு ஒரு டீவியேஷனே தேவையில்லை. இந்த கேரக்டர் இவர் தவிர வேற தமிழ்ல யாருமே பண்ண முடியாது, அந்த மாதிரியான ஒரு character. And he's pulled it off with so much ease. Sir, ஸ்டைலான இதெல்லாம் வந்து நம்ம வந்து அது ஒரு பேர்த்தில் இருக்கணும் சார். அது உங்களுக்கு கண்டிப்பாக இருக்குது sir. So I think he really lived the character. So it was so nice to, in fact அவர் பண்ண ஒரு ஆக்ஷன் சீக்வன்ஸை நான் பார்த்துட்டு ஆக்சுவலி சாரை கால் பண்ண, அவர் நியூசிலாந்தில் இருந்தார்னு நினைக்கிறேன். சார் என்ன சார் இந்த இப்படி பண்ணியிருக்கிறீங்களே சார், கஷ்டமாக இருக்குது சார், பாவம் இதெல்லாம் உங்களை மேட்ச் பண்ண முடியுமான்னு தெரியல சார் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட பேசியிருந்தேன். That was a single shot, but படத்தில் அது இப்போ கட் பண்ணியிருக்கோம். பட் ஒரு சிங்கிள் ஷாட்டாக ஒரு விஷயம் பண்ணியிருந்தார். So that was fantastic. Manju ma'am, அவன் மனு வந்து இந்த கதை சொன்னோடனே ஒரு விஷயம் தான் சொன்னான், ஒரு நோ ரீப்ளேஸ்மெண்ட், இவங்க படம் பண்ணலன்னா என்ன பண்ண போகிறதுன்னு தெரியல அப்படின்னாங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சு ஒரு 6 மந்த்ஸ் அவங்க பின்னாடியே ஃபாலோ பண்ணிட்டு இருந்தாங்கன்னு நினைக்கிறேன். இங்கேருந்து கொச்சின் போய் கதை சொல்லி அப்புறம் ஃபர்ஸ்ட் டிராஃப்ட் செகண்ட் டிராஃப்ட்னு எடுத்துட்டு, ஸோ I மீன் இந்த படத்தில் வந்து அவங்க கேரக்டர் வந்து ரொம்ப ஒரு சூப்பர் கேரக்டர், ஒரு like the binding character for all the characters இந்த ஃபில்ம் மாதிரி. கண்டிப்பாக அவங்கள பற்றி சொல்ல தேவையில்ல, it's so great இந்த ஃபில்ம். அப்புறம் வந்து அனகா நிறைய கேள்வி கேட்பாங்க ஸ்பாட்ல, ஒரு ஷாட்டுக்கு நம்ம மண்ணு கன்ஃபியூஸ் ஆயிடுவோம் அந்த அளவுக்கு. So but that's very nice. ஏன்னா நம்மளுக்கே வந்து ஒர்க் பண்ணும்போது ஓ இவ்வளோ ஷார்ட், இந்த ஷார்ட்ல இவ்வளோ கேள்வி கேட்கலாமா ஒருத்தவங்க, இவ்வளோ டவுட் வருமான்ற ஒரு இதே நம்மளுக்கு வரும். But it's very very healthy. It's not like ஒரு என்ன சொல்றது, ஒரு ரேண்டமாக ஒரு ஸ்டூபிட் டவுட்ஸ் இல்லாமல் ரொம்ப ரெலவெண்ட்டாக அண்ணா கொஸ்டின்ஸ் தான் கேட்பாங்க. ஸோ அவங்க பர்ஃபார்மன்ஸ் வந்து I think it's really suited the role. The role வந்து ரொம்ப ஆப்டாக இருந்தது. Thank you Anagha. And Raisa and Athulya, பாவம் மாஸ்டர் பெண்ட் எடுத்துட்டாரு அந்த ஆக்ஷன் சீக்வன்ஸில். அது ஏன்னா அந்த கிளைமேக்ஸ் எடுக்கும்போது வந்து நாங்கள் ஷூட் பண்ணும்போது டெய்லி அதுல்யாவும் ரைசா வந்து டெய்லி ஒரு 5 ஹவர்ஸ் ரிஹர்சல்ஸ் தான் ஆக்ஷன் சீக்வன்சஸ்க்கு. ஸோ பட் எல்லாருமே because it's ஒரு ஆக்ஷன் ஃபில்மாக இருந்தாலும் எல்லாருமே வந்து அவ்வளோ நேச்சுரலாக இப்போ வந்து ரொம்ப ஃபேக்காக, இப்போ விமன் ஃபைட் பண்ணும்போது ரொம்ப ஃபேக்காக இருக்க சொல்லிட்டு, I mean lot of thought and lot of practice have gone into this film. So கண்டிப்பாக அவங்களோட எஃபர்ட்லாம் வந்து பார்க்கும்போது உண்மையிலேயே it's fantastic. கண்டிப்பாக காளி சார், அவர் வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான கேரக்டர் பண்ணியிருக்காரு. Emotional person, emotional character. So as a ஃபில்மாக வந்து ரொம்ப ரொம்ப அழகாக வந்திருக்கு. And we all have done our best. And கண்டிப்பாக உங்களுக்கெல்லாம் பிடிக்கணும்னு நான் நம்புகிறேன். And thank you so much, thank you for so much for this film. ஏன்னா கிட்டத்தட்ட 1.5 இயர்ஸாக இந்த படம் மட்டும்தான் பண்ணேன். So hopefully it gives us the success and much needed recognition. Thank you.
பெண்கள் மனதில்னு சொல்லிட்டு ஆண்களுக்காக தினமும் குரல் கொடுத்துட்டு இருக்கிற உங்களுக்கு என்னோட நன்றி. இந்த வாய்ப்புக்கு முதல்ல நான் டைரக்டருக்கு நன்றி சொல்லிக்கிறேன். ஏன்னா எப்போவுமே காளி வெங்கட்னு எழுதுனா காஸ்டியூமில் எழுதிடுவாங்க, லுங்கி இல்லைன்னா வேஷ்டி சட்டை, அதை அயன் பண்ணாமல் வேண்டாம். சம்டைம்ஸ் அதை வண்டி கண்டிலாம் தொடச்சிட்டு கூட கொடுக்கலாம். அப்படியான கதாபாத்திரங்கள்லாம் வரும். எனக்கு சம்மந்தம் இல்லாத ஒரு காலாக இருந்துச்சு இவர் கூப்பிடும்போது. ஏன்னா அவங்க குருநாதரும் என்ன மாதிரி வாய்ப்பு கொடுத்தது இல்லை. கௌதம் மேனன் சார்ட்டு நிறைய தடவை ஃபோட்டோ கொடுத்துருக்கோம், நம்ம ஃபோட்டோ பார்ப்பாங்களான்னு கூட தெரில. இவர் அங்கேருந்து வேலை பார்த்துட்டு வந்திருக்காரு, நமக்கு எப்படி கூப்பிட்டு வாய்ப்பு கொடுக்குறாருன்னு ஒரு டவுட்டில் தான் போனேன். அதுக்கப்புறம் எனக்கு அந்த கேரக்டர் பற்றி சொன்னார். எனக்கு இன்னும் சந்தேகமாயிருச்சு, எப்படி என்ன வச்சு இதை நீங்கள் நம்புனீங்க. அப்புறம் லுக்காக எனக்கு செட் பண்ணி காமிச்சதுக்கப்புறம் எனக்கு ஒரு நம்பிக்கை வந்துருச்சு. அப்புறம் என்னை நல்லாவே பண்ண வச்சுட்டாருன்னு நினைக்கிறேன் நான். ரொம்ப நன்றி சார் இந்த வாய்ப்புக்கு. ஏன்னா நம்மளை ஒரு ஒரு பாயிண்ட்டுக்கு மேலே பயமாயிருது, நம்ம பேர் எழுதினாவே இதுதான் வந்துருமோன்னு. அதெல்லாம் இல்லாமல் கொஞ்சம் நம்மளை வேறு மாதிரிலாம் காமிச்சு நிறைய நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு இந்த படத்தில். முக்கியமாக வந்து ஏடி டீம்ஸ், அப்புறம் வந்து உதவி ஒளிப்பதிவாளர்கள், அந்த டீமுக்கும் என்னுடைய நன்றியை சொல்லணும். அவங்களோட ஹார்ட் ஒர்க் வந்து ரொம்ப பயங்கரமாக இருந்துச்சு. நிறைய நான் சொல்லணும்னு நினச்சேன், ஆர்யா சார் சொல்லிட்டாரு. நான் வந்து இதில் கொஞ்சோண்டு ஒரு பிஸ்னஸ் கட்டு ஒன்று காமிச்சார் டைரக்டர். ஒரு நாள் திருட்டுத்தனமாக நான் பார்த்தேன்.
அதில் வந்து நான் அது எல்லாரும் கோச்சிட்டாலும் பரவாயில்ல, நான் வந்து கௌதம் கார்த்திக் வந்து பயங்கரமாக லவ் பண்ணிட்டேன். செம்மையாக பண்ணியிருக்காரு. நீங்கள் இந்த படம் வரும்போது அவரோட ஆட்டிடியூடை பயங்கரமாக ரசிப்பீங்க. நான் அவர் கொஞ்சம் தான் பார்த்தேன். ஒரு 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 முரட்டு வில்லன், ஒரு பயங்கர பவர்ஃபுல்லான வில்லன் இருந்தால் தான் அதை அடிக்கிற ஹீரோக்கு வந்து ஒரு இன்னும் பயங்கரமான ஒரு இது கிடைக்கும் இல்லையா? அது இந்த படத்தில் இருக்குன்னு நினைக்கிறேன். முக்கியமான கண்டென்ட் பேசுது இந்த படம். அது ரொம்ப ரொம்ப நல்லா வந்திருக்கு இந்த படம் நினைக்கிறேன். தயாரிப்பாளர்களுக்கும் ரொம்ப நன்றி. அப்புறம் ஆர்யா சாருக்கு இன்னொரு நன்றி சொல்லணும். ஒரு நாள் அவசரமாக அசர்பைஜான்லேருந்து 2 நாள் தான் கேப்பு, எனக்கும் வேறு டேட்டு பிரச்சனை இருந்தது. அதனால் அப்படியே ஸ்பாட்ல இருந்து பேக்கெல்லாம் தூக்கிட்டு போயிட்டேன். அங்கேருந்து அப்படியே ஏர்போர்ட்டுக்கு ஓடணும். அந்த டைமில் பார்த்தா லஞ்சுக்கு டைமு கிடைக்கல, லஞ்சு சாப்பிட்றதுக்கு டைம் கிடைக்கல. அங்கேருந்து கேபில் போகிறதுக்கு ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் ஆகும்னு நினைக்கிறேன் ஏர்போர்ட்டுக்கு. எனக்காக எனக்கு அங்கே என்னென்னலாம் இருக்குது மெனு இருக்குன்னு பார்த்துட்டே இருக்கேன், சாப்பிட்டு ரெடி. ஐயோ சரி சாப்பிட்லான்னு கேட்க கூட சாப்பிட்டு ரெடி. அவ்வளோ பரபரப்பாக ஷூட் பண்ண வேண்டிய சூழ்நிலை. அங்கே லொக்கேஷன் அன்றைக்கி தான் லாஸ்ட். அப்புறம் 2 பை எடுத்து வந்து ஓடி வந்து அவரோட உதவியாளர் வந்து காருக்குள்ளே வச்சார். ஃபுல்லாக பார்த்தா அந்த மட்டன் என்ன சார் அது ரிப்ளை என்னமோ மட்டன் ரிப்ளை ஒரு அந்த இது அதை வந்து நான் ஆடியோ லான்ச்சில் சொல்லணும்னு நினச்சிக்கிட்டே சாப்பிட்டுட்டு இருந்தேன். அதனால மறக்காமல் சொல்கிறேன். ஏன்னா எனக்கு பசிக்கும், திரும்ப நான் எங்கே போய் எனக்கு சோறு கிடைக்கும்னு தெரியாது. அதை புரிஞ்சுக்கிட்டு thank you master. இப்படி மாஸ்டர் மாதிரி புரிஞ்சுக்கிட்டு வந்து 2 பேக் நிறைய ஃபுட்டு நான் அங்கேருந்து போகிற வரைக்கும் சாப்பிட்டுட்டே போகிறேன். அது போய் ஏர்போர்ட்டில் ஃப்ளைட்டில் சாப்பிட்றதுன்னு இருந்துச்சு. சார் ரொம்ப நன்றி சார், ஏன்னா நான் எப்படி சாப்பிடணும்னு புரிஞ்சு வச்சிருக்கீங்க. எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. ஊடக நண்பர்களுக்கும் ரொம்ப நன்றி. இந்த படம் ஒரு மிகப்பெரிய வெற்றி வரணும்னு நம்பிக்கை இருக்குது. Thank you so much all. Thank you.
எல்லாமே எனக்கு புதுசு தான். அந்த படத்துல அதை ஹேண்டில் பண்ற விஷயமா இருக்கட்டும், அந்த படத்துல பேசுற அந்த கான்வர்சேஷன்ஸா இருக்கட்டும், everything about the film was new to me. So அதை ஷூட் பண்ணும்போதும் I want to specially mention Manu's patience. ஏன்னா ஒவ்வொரு சீன் எடுக்கும் போதும் he would have to, அந்த படம் என்ன, அந்த படத்தோட கதை என்னன்னு he would have to give a whole narration before every scene. So அதுக்கு வந்து பெரிய thanks சொல்லணும் மனுக்கு. And the cast, the entire cast and the entire crew. அதுல நிறைய பேரை நான் இங்க பார்த்துட்டு இருக்கேன். So many known and faces that I have enjoyed spending time with. So எல்லாருக்கும் lots and lots of love. We have such beautiful memories together. ஒரு குரூப் ஆஃப் ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்து ஒரு படம் ஷூட் பண்ற மாதிரி இருந்தது. ஸோ ஈவன் தோ அந்த நிறைய சேலஞ்சஸும் நிறைய ஹேர்டில்ஸும் எல்லாம் பல விதத்துலையும் இருந்த போதும் we managed to pull it through I mean, entirely because of ஒரு டீம் ஒர்க், ஒரு டீம் ஸ்பிரிட், அந்த ஒரு சென்ஸ் ஆஃப் டுகெதர்னஸ் இருந்ததுனால, I think Manu was the captain of that, அந்த ஒரு கேங்கோட கேப்டன் மாதிரி இருந்து he handled everything. He எல்லாம் அவ கைக்குள்ளேயே வச்சு he handled it very smoothly and we pulled it through, and I'm sure we'll end up making a beautiful film together. And இங்கே இருக்கிற, இங்கேயும் ஆடியன்ஸ்லையும் இருக்கிறவங்க, இந்த படத்துல கலந்து எல்லாருக்கும் I want to extend my heartfelt love and thanks, and especially to Prince Pictures for giving this film the scale that it actually deserves. இந்த படம் நாங்கள் ஒர்க் பண்ணும்போது என்ஜாய் பண்ண மாதிரி நீங்கள் பார்க்கும்போதும் அதே ஒரு enjoyment, and I would rather say a theatrical experience வந்து உங்களுக்கு இந்த படம் தியேட்டரில் வந்து கண்டிப்பாக பார்க்கணும் எல்லாரும். இந்த media வழி பார்க்குற ஆடியன்ஸ் யாராக இருந்தாலும் இந்த தியேட்டரில் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணும். Please make sure that you experience this film in theatres. So I just wish and I நம்புகிறேன், நான் இந்த படம் உங்களுக்கு எல்லாருக்கும் நல்லா பிடிக்கும் நான் நம்புகிறேன். And I really want seek all your blessings and support. Thank you. Thank you so much. Thank you.
இப்போ உங்க என்டர்டெயின்மெண்ட் ஆக போகுது plus. 5+ OTT, 800+ blockbuster movies, 1+, 2+, 3+ multi plus languages, exclusive movies, brand new web series, இன்ட்ரெஸ்டிங்கான ஷார்ட் மூவிஸ், இப்படி நிறைய plus. Wait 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 wait, இதுல மைனஸ் ஒரு விஷயமும் இருக்கு. மத்த எல்லா ஓடிடிஸை விட மைனஸ் பிரைஸ்ல ஒரு நாளைக்கு ₹1 மட்டும்தான். உங்க சந்தோஷத்தை பிளஸ் பண்ண போற ஓடிடி பிளஸ் இப்ப உங்க கையில. உடனே டவுன்லோட் பண்ணுங்க.
OTT plus, இது ஆல் இன் ஒன் ஆப். உடனே டவுன்லோட் பண்ணுங்க.
என்டர்டெயின்மெண்ட்டை பிளஸ் பண்ணுங்க ஓடிடி பிளஸோட.